பிரபல தொழிலதிபர் மார்டினின் உறவினரும் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனருமான ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்த 21 நாட்களில் துணை பொதுச் செயலாளர் பதவியை பெற்றதோடு கட்சியின் சில நிகழ்வுகளை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கூட்டணியில் இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது என கூறி அந்த கூட்டணியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் திமுகவினர் கொந்தளித்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிர்ப்பு எழுந்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளின் பலத்த எதிர்ப்பை பெற்றது. இதையடுத்து அவரை 6 மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்தார் திருமாவளவன். அதே நேரத்தில் தானே கட்சியை விட்டு விலகுவதாக அறிவித்த ஆதவ் அர்ஜுனா ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் விஜய் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா சேரப்போவதாகவும் கட்சியில் துணை பொதுச் செயலாளர் பதவி அல்லது பொருளாளர் பதவி அவர் கேட்டதாக கூறப்பட்டது. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில் சேர்க்க வேண்டாம் என தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் விஜய் அறிவுறுத்தியதாக கூறப்பட்ட நிலையில் அது தொடர்பாக எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வரை ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொள்கை பரப்பு துணை செயலாளர் பதவி வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்ட அளவில் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கபடி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு என்ற புதிய அணி உருவாக்கப்பட இருப்பதாகவும் விரைவில் அதற்கான நிர்வாகிகள் நியமனம் நடைபெறும் என அறிவித்திருந்தார். இந்த நிலையில் அந்த அணி உருவாக்கப்பட்டது ஆதவ் அர்ஜுனாவுக்காக தான் எனவும் அதன் செயலாளராக அவர் நியமிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த போதே மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும், இனி பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக கூடாது என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை குறிவைத்து பேசியதாக கூறப்படுகிறது. தற்போது அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் நிலையில் அது தொடர்பாக தனது விமர்சனங்களை முன்வைக்க விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு வசதியாக இருக்கும் என்பதால் அதனை எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டு பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் சில நாட்களில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்கின்றனர் அதிமுகவினர். அதிமுகவில் ஆதவ் அர்ஜுனா சேர பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் விரைவில் அவர் அதிமுகவில் இணையலாம் என கூறுகின்றனர். முன்னதாக 8வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் வரும் ஜனவரி 28ஆம் தேதி முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரை உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெறுகிறது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள முக்கிய நகரங்களில் மொத்தம் 11 மையங்களில் இந்திய தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளன. 38வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் 31 பிரிவுகளில் தமிழ்நாட்டை சேர்ந்த மொத்தம் 393 விளையாட்டு வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். இவர்களுடன் 102 அதிகாரிகள் கொண்ட குழு என மொத்தம் 495 பேர் உத்தரகாண்ட் செல்கிறார்கள். இந்நிலையில் அவர்களை வழியனுப்பும் நிகழ்ச்சி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் நேற்று நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில ஒலிம்பிக் அசோசியேஷன் தலைவர் ஐசரி கணேஷ், அதன் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, பொருளாளர் செந்தில் தியாகராஜன், SDAT பொது மேலாளர் சுஜாதா ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்களின் அணிவகுப்புக்கான அதிகாரப்பூர்வ சீருடைகளை அவர்கள் அறிமுகப்படுத்தினர். தொடர்ந்து வீரர்களுக்கான சீருடைகள் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை வழங்கினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆதவ் அர்ஜுனா, இந்த ஆண்டு முதல் 5 இடத்திற்குள் தமிழகம் இடம்பெறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. 3% விளையாட்டுத் துறைக்கான இடஒதுக்கீட்டின் மூலம் விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகரிக்கும். இந்த ஆண்டும் அதிக அளவிலான புதிய வீரர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். மத்திய அரசிடமும் தமிழக அரசிடமும் பேசியுள்ளோம். வரும் ஆண்டில் தமிழகத்தில் தேசிய அளவிலான போட்டியை நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளோம். வீரர்கள் வெளி மாநிலங்களுக்கு செல்லும் போது அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய அந்த மாநில காவல்துறையுடன் தமிழக காவல்துறை பேச வேண்டும். இனி வரும் காலங்களில் வீரர்கள் தாக்கப்படும் நிகழ்வுகள் தவிர்க்கப்பட வேண்டும் என கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.